பேரணாம்பட்டு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து அரவட்லா மலை கிராமத்துக்கு ஆம்பூர் வழித்தடத்தில் அரசு பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த அரசு பஸ் தினமும் பேரணாம்பட்டு பஸ் நிலையத்திலிருந்து அரவட்லா மலை கிராமத்திற்கு காலை, மதியம், மாலை, இரவு என மொத்தம் 5 முறை அரவட்லா மலை கிராமத்திற்கு இயக்கப்பட்டு வருகிறது. பேரணாம்பட்டில் இருந்து அரவட்லா மலை கிராமத்திற்கு இந்த ஒரு அரசு பஸ் மட்டும்தான் இயக்கப்படுகிறது. கடந்த 2 மாதங்களாக இரவு 8 மணிக்கு பேரணாம்பட்டில் இருந்து அரவட்லா மலை கிராமத்திற்கு அரசு பஸ் இயக்கப்படுவதில்லை. இந்த பஸ் பேரணாம்பட்டு புத்துக்கோவில் சந்திப்பு சாலையில் தனியார் திருமண மண்டபம் முன்பும் பேரணாம்பட்டு பஸ் நிலையத்திலும் நிறுத்தி வைக்கப்பட்டு அரவட்லா மலைக்கு இயக்கியதாக கணக்கு காட்டப்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு 8 மணி அளவில் இந்த பஸ் பேரணாம்பட்டில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் புத்துக்கோவில் சந்திப்பு சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் நீண்ட நேரமாக காத்திருந்த மலை கிராம மக்கள் மிகவும் சிரமப்பட்டு அரவட்லா மலைக்கு நடந்தும் பல்வேறு வாகனங்களில் லிப்ட் கேட்டும் சென்றனர். இது குறித்து தகவல் அறிந்த Vellore மண்டல போக்குவரத்து கழக மேலாளர் கணபதி பேரணாம்பட்டு பணிமனை கிளை மேலாளர் ரமேஷிடம் விசாரணை நடத்தினார். அப்போது எத்தனை நாட்கள் அரவட்லா மலை கிராமத்திற்கு இரவு நேரத்தில் பஸ் இயக்கப்படவில்லை, எதற்காக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ரோட்டில் நிறுத்தப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது குறித்து அறிக்கை அனுப்புமாறு உத்தரவிட்டார். விசாரணையில் அரவட்லா மலை கிராமத்திற்கு இரவு நேரங்களில் பஸ் இயக்கப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அரசு பஸ்ஸை இயக்காமல் பணியில் இருந்த கமலாபுரம் கிராமத்தை சேர்ந்த டிரைவர் சண்முகம், பள்ளிக்கொண்டாவை சேர்ந்த கண்டக்டர் ரவிச்சந்திரன் ஆகிய 2 பேரை நேற்று பணியிடை நீக்கம் செய்து Vellore மண்டல அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் கணபதி உத்தரவு பிறப்பித்தார்.